பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில வாய்ப்புகள் கிடைக்காத பொழுது நான் உத்தமத்தில் பரிசுத்தத்தில் நிலைத்திருக்கிறேன் என்பதல்ல கிறிஸ்தவம். வாய்ப்பு கிடைத்த பொழுதும் உத்தமத்தில் பரிசுத்தத்தில் நிலைத்திருக்கிறது தான் அது உண்மையான பரிசுத்தவான், நீதிமான் என்று எண்ணப்படுவார்கள். பேர், புகழ், பணம், ஆஸ்தி, அந்தஸ்து வந்த பொழுது நாம் எப்படி நிலைத்திருக்கிறோம் என்பதுதான் இங்கு முக்கியமாக இருக்கிறது. நாம் இரண்டு நபர்களை இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஒன்று, போவாஸ் ரூத் ஒரே போர்வையில் ஒரு இரவில் உறங்கி கொண்டிருந்த பொழுது கூட, ரூத்தை போவாஸ் பார்த்த பொழுது கூட ரூத்தை தொடவில்லை. அன்று இரவு முழுவதும் காத்திருந்து காலையில் யாருக்கும் தெரியாமல் அனுப்பிவிட்டார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அந்த இடத்துல பரிசுத்தத்தை காத்து கொள்கிறார் போவாஸ். யோசேப்பு போத்திபார் மனைவி பாவத்திற்கு இழுத்த பொழுது கூட உதறி தள்ளிவிட்டு ஓடி போகிறார். எதற்காக? வாய்ப்புகள் கிடைத்த பொழுதும் கர்த்தருக்கு முன்பாக அவர் பரிசுத்தத்தை காத்து கொண்டு அந்த இடத்துல பாவம் செய்யாமல் தப்பித்துக் கொள்கிறார். நம்முடைய வாழ்க்கையில வாய்ப்புகள் இருந்தாலும் கிடைத்தாலும் நம்முடைய அதில் நிலைத்திருந்து உத்தமத்தில் காக்கும் பொழுது போவாசுக்கும் ரூத்துக்கும் வாழ்க்கை மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டு பெரிய சந்ததியாய் மாறினார்கள். அதே போலதான் அந்நிய தேசத்தில் இருந்த யோசேப்புடைய வாழ்க்கையில பெரிய ஆசீர்வாதம். எகிப்தில் தேவன் ஒரு அதிபதியாக தேவனை மாற்றினார். நாம் எங்கே இருக்கிறோம், எப்படி இருக்கிறோம், என்ன பேசுகிறோம் என்பது முக்கியமல்ல. நாம் எப்படி பரிசுத்தமாய் வாழ்கிறோம் என்பதுதான் முக்கியம். கர்த்தருக்குள்ள பரிசுத்தமாய் நிலைத்திருங்கள். வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் உண்மையும் உத்தமமாயிருங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.